வணக்கம் நண்பர்களே. புறநானூறு அடுத்த பாடல் நெய்தல் கேளன்மார். இந்த பாடலை பாடியவர் கல்லில் ஆத்திரையனார். பாடப்பட்டோன் நல்லேர் முதியன். இவன் தமிழகத்தின் வட எல்லையாகிய வேங்கட நாட்டை ஆண்ட வேந்தர்களான புள்ளி, ஆதனுங்கன் முதலியோரின் வழித்தோன்றல். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணை பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை இயன்மொழி. அரசனின் இயல்பை கூறும் துறை இயன்மொழி. பாடலின் பின்னணி. நான் சிறுவனாக இருந்த பொழுது உன் முன்னோனாகிய ஆதனுங்கனை ஒரு முறை காணச் சென்றேன். அவன் வறுமை காலமாயினும் தன்னை மறவாது வந்து காண வேண்டும் என்று கூறி எனக்கு பரிசு அளித்தான். அவன் இன்று நான் சென்று காணும் இடத்தில் இல்லை, சென்றால் காண முடியாதவனும் அல்லன். அந்த ஆதனுங்கன் போல் நீயும் எனக்கு பரிசளிப்பாயாக என்று ஒரு பொருணன் கூற்றாக இந்த பாடலை புலவர் கல்லில் ஆத்திரையனார் இயற்றியுள்ளார். உன்னுடைய முன்னோர் எனக்கு வறுமை காலத்தில் பரிசு அளித்தார்கள், உதவி செய்தார்கள். அவர்களைப் போல நீயும் எனக்கு வழங்குவாயாக என்று ஒரு பொருணன் கூறுவதாக இந்த பாடலை புலவர் இயற்றியுள்ளார். பாடல்: நீர் நுங்கின் கண் வலிப்பக் கான வேம்பின் காய் திறங்கக் கயங் கழியும் கோடை ஆயினும் ஏலா வெண்பொன் போருறு காலை எம்மும் உள்ளுமோ பிள்ளை அம் பொருநன் என்று ஈத்தனனே இசைசால் நெடுந்தகை இன்று சென்று எய்தும் வலியனும் அல்லன் செலினே காணா வலியனும் அல்லன் புன்தலை மடப்பிடி இனைய கன்று தந்து குன்றக நல்லூர் மன்றத்துப் பிணிக்கும் கல்லிலி அருவி வேங்கடக் கிழவோன் செல்உளி எழா நல்லேர் முதியன் ஆதனுங்கன் போல நீயும் பசித்து ஒக்கல் பழங்கண் வீட வீறுசால் நன்கலம் நல்குமதி பெரும ஐது அகல் அல்குல் மகளிர் நெய்தல் கேளன்மார் நெடுங்கடை யானே. பாடலின் விளக்கம். நீருடைய நுங்கு காய்ந்து கல்லைப் போல கடினமானாலும், காட்டு வேம்பின் காய் பழுக்காமல் சுருங்கி உலர்ந்து போனாலும், நீர்நிலைகள் வற்றி சேறு காய்ந்து கிடந்தாலும், வெள்ளி தெற்கே செல்லும் வறுமை காலமானாலும் சரி, இளைய பொருணனே என்னை உன்னுடைய நினைவில் கொள்வாயாக, என்னை ஞாபகம் வச்சுக்கோ என்று கூறி பெரும் புகழ் வாய்ந்த ஆதனுங்கன் எனக்கு பெருமளவில் பொருள்களை அளித்தான். என்னை வறுமை காலத்துல நினைவு வைத்துக்கொள் என்று கூறி ஆதனுங்கன் எனக்கு பெருமளவில் பொருள்களை அளித்தான். ஆனால் இன்று நான் சென்று காணும் இடத்தில் அவன் இல்லை, சென்றால் காண முடியாதவனும் அல்லன். ஏன்னா என்னுடைய இளமை பருவத்துல நான் ஆதனுங்கனை சந்தித்தேன், இன்று அவன் இந்த உலகத்துல இல்லை. அதனால நான் சென்று காணும் இடத்தில் அவன் இல்லை. நான் இந்த மண்ணுலகை விட்டு சென்றால் அவனை சந்திக்க முடியும். அதனால் நான் சென்றால் காண முடியாதவனும் அல்லன். ஆக அத்தகைய ஆதனுங்கன் வழி வந்தவனே, நல்லே முதியனே, சிறிய தலையை உடைய பெண் யானைகள் வருந்த அவற்றின் கன்றுகளை கொண்டு வந்து குன்றுகளுடைய நல்ல ஊரின் மன்றத்தில் கட்டி வைக்கும் கற்களினூடே பாயும் அருவிகளையுடைய வேங்கட மலைக்கு உரிய நல்லேர் முதியனே, நீ மனம் போன போக்கில் போகாதவன். உன் முன்னோனாகிய ஆதனுங்கனைப் போல் பசியால் வாடும் என் சுற்றத்தாருடைய துன்பம் நீங்கச் சிறந்த நல்ல அணிகலன்களை வழங்குவாயாக. மெல்லிய இடையையுடைய உன் மகளிர் உன்னுடைய பெரிய மனையின் முற்றத்தில் என்றும் நெய்தற்பறையை கேளாதிருப்பார்களாக. இந்த நெய்தற்பறைனா எதற்காக அந்த பறையை இசைப்பார்கள்னா, இரங்கல், ஒரு வருத்தமான ஒரு நிகழ்ச்சிக்காக, இரங்கலுக்காக அந்த பறையை ஒலிப்பார்கள். உன்னுடைய மகளிர் பெரிய மனையின் முற்றத்தில் என்றும் நெய்தற்பறையை கேளாதிருப்பார்களாக என்று நல்லேர் முதியனிடம் பொருணன் ஒருவன் பொருள் கேட்பதாக பொருணனின் கூற்றாக இந்த பாடலை புலவர் கள்ளி ஆத்திரையனார் இயற்றியுள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.